கார்த்தி சீரியல் இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. தேர்தலில் சாமுண்டீஸ்வரி எப்படியும் அவங்க தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறமா சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து அவங்க வந்து போட்டியில் தோத்தனால சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்காக வரப்போகிறாங்க. இதனால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி, கார்த்தி எல்லாருமே வந்து ஓட்டு போட்டிருந்தாங்க. அப்போ தேர்தல் வந்து 3 நாளைக்கு அப்புறமா முடிவு சொல்லப்படும் அப்படின்றதாங்க. அந்த 3 நாளைக்குள்ளே எப்படியாவது ஏதாவது பிரச்சனை பண்ணி அந்த வாக்குப்பெட்டியை மாற்றணும்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் என்னென்னமோ திட்டம் போடுறாங்க. ஆனால் கார்த்தி வழக்கம் போல் அவங்க மூஞ்சியில் வந்து கறியை பூசுகிற மாதிரிக்கு எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இப்படி நடந்து போச்சுதே, எப்படி நம்ம தோற்று போகிறது உறுதி தான் அப்படின்னு வந்து முத்துவேலும் சிவனாண்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, அந்த வாக்குப்பெட்டியை மாற்ற சொன்னால் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, இங்கே பாரு சந்திரகலா, நீ சொல்கிற மாதிரிக்கு தான் நாங்களும் போனோம். ஆனால் அந்த கார்த்தி லேஸ்பட்டவன் கிடையாது, அவன் எதுவுமே பண்ண விடாமல் அவன் தடுத்துட்டான் அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. அதாவது சிவனாண்டி, முத்துவேல், சந்திரகலா இவங்கெல்லாம் பதட்டத்தோடு இருக்கும்போது அப்போ தேர்தலில் யார் ஜெயிச்சுன்னு சொல்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்லவும், அதாவது மொத்தமே சிவனாண்டிக்கு 3 ஓட்டு தான் விழுந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேள்விப்பட்டதுமே மயில் வாகனம் சொல்கிறாங்க, இல்லையே மொத்தமே 2 ஓட்டு தானே விழுந்திருக்கணும், அது எப்படி 3 ஓட்டு விழுந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து சொல்கிறாங்க, யார் 3வது ஓட்டு, நம்ம சின்ன மாமியார் தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிவனாண்டியும் முத்துவேலுவும் தலையில துண்டை போட்டுட்டு அங்கேருந்து யாருக்கு தெரியாம நம்ம அங்கேருந்து நைஸாக ஓடிடலாம், நம்ம மூஞ்ச பார்த்தாக்கி அவ்வளோதான், எல்லாரும் காரி துப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நைஸாக போகவும், அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ஜெயிச்சனால எல்லாருமே சாமுண்டீஸ்வரிக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி மாப்பிள்ள, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், நீங்க இல்லைன்னா கண்டிப்பா வந்து என்னால் ஜெயிச்சிருக்கவும் முடியாது. அதே மாதிரிக்கு அந்த ராமசாமி விஷயத்துல நான் அசிங்கப்பட்டு போய் நின்றுருப்பேன், என் மேல இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய தப்பு விழுந்திருக்கும். ஆனா இது எல்லாத்துலேருந்து நீங்க தான் என்னை வந்து காப்பாத்திருக்கிறீங்க, அதனால அந்த வெற்றி வந்து உங்களுக்கு தான் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்ப கார்த்தி சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே எல்லாரும் ஹாப்பியா இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து பரமேஸ்வரி பாட்டிக்கு தெரிய வருது. அங்க பரமேஸ்வரி பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ என் மருமக ஜெயிச்சுட்டா அப்படின்னு சொல்லவும். அப்ப கார்த்திக்கு பாட்டி வந்து ஃபோன் பண்றாங்க, கார்த்தி எனக்கு சாமுண்டீஸ்வரி இப்பவுமே பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கும்போது, பாட்டி நீங்க வர வேண்டாம் பாட்டி, உங்களை பார்த்தாக்கி அத்தை அப்புறமா வந்து ஏதாவது சொல்லிட போறாங்க, அதனால வேண்டாம், நீங்க இன்னொரு நாளைக்கு வாங்க பாட்டி அப்படிங்கும்போது, என்னய்யா இப்படி பேசிட்டு இருக்கிற, என் மருமக ஜெயிச்சா அந்த இதை நான் பார்க்க வேண்டாம் அப்படிங்கவும், சரி பாட்டி அப்போ தூரத்துல இருந்து பார்த்துட்டு போங்க அப்படிங்கும்போது, சரிதான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து மாலையங்கழுத்தும் அங்கே நின்றுட்டு எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதை பார்த்துட்டு பாட்டி வந்து, முருகா நல்ல வேலையா என் மருமகளை ஜெயிக்க வச்சுட்ட, அந்த ராமசாமி விஷயத்துல எப்படியோ என் மருமகளுக்கு இதாக அமைஞ்சிருக்கும், ஆனால் எப்படியோ என் மருமகளை ஜெயிக்க வச்சுட்டே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் பட்டாசுலாம் போட்டு கொளுத்தி எடுத்து மயில்வாகனம் இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு செய்துட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு சந்திரகலா எரிச்சலோடு இருக்கிறாங்க. இப்போ மயில்வாகனம் சந்திரகலாட்ட சொல்றாங்க, என்ன அத்தை, அதாவது அத்தை வந்து ஜெயிச்சுட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெறுப்பேத்திட்டு இருக்கவும், என்னடா என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோபத்தோட எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா 3 ஓட்டு விழுந்திருக்குதே, 3வது ஓட்டு தான் யார் போட்டாங்கன்னே தெரிய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வெறுப்பேத்திட்டு இருக்கிறாங்க சந்திரகலா முன்னாடி. இதனால சந்திரகலா வந்து போடுங்க போடுங்க ஆட்டம் போட்டுட்டு இருங்க, இப்போ உங்க பக்கம் தான் வந்து காத்து வீசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மனசுல எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஊர் ஜனங்க அவ்வளோருக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அடுத்தது வீட்டுக்கு கிளம்பி வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரியை வாசலை நிற்க சொல்கிறாங்க மயில் வாகனம். என்னாச்சு மாப்பிள்ள அப்படிங்கும்போது, கொஞ்சம் நிலுங்கத்தை, ஊர்க்கண்ணு ஃபுல்லாக இப்போ வந்து உங்கள் மேலே தான் பட்டிருக்கோம், சின்ன மாமியாரே நீங்கள் போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு அத்தைக்கு திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லவும் சந்திரகலான்னு முறைச்சி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. என்ன சார் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், நீங்கள் கேட்காம இருந்துட்டு இருக்கிறீங்க, போங்க அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது ரோஹிணி ஆரத்தி எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பாரு ரோஹிணி, நீ ஆரத்தி எடுக்கக்கூடாது, சின்ன மாமியார்ட்ட கூட அவங்க தான் ஆரத்தி எடுக்கணும் அப்படிங்கவும், என்னடா என்னை வெறுப்பேத்ததுக்காக நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அப்பவுமே இருந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என் கையாலேயே ஆரத்தி எடுக்க வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஆரத்தி எடுத்து அவங்க வந்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு அவங்க பொண்ணுங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இது எல்லாமே மாப்பிள்ளையால நடந்ததுதான், மாப்பிள்ளை மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நான் ஜெயிச்சிருக்கே முடியாது அப்படிங்கவும், ரேவதி இப்போ உன் கால் எப்படிமா இருக்கு அப்படிங்கும்போது பரவாயில்லம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, ஆமாம்மா நீங்க சொல்றது கரெக்டு தான், அன்னைக்கு பாட்டி மட்டும் வந்து ராமசாமியை பார்க்கலன்னா கண்டிப்பா வந்து இந்த விஷயமே வெளியே வந்திருக்காது, அந்த போட்டியில சிவனாண்டி தான் ஜெயிச்சிருப்பான், பாட்டி தான் கரெக்டான நேரத்துல ராமசாமியை பார்த்தனாலதான் எல்லாமே நடந்துச்சுமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அந்த கிழவியை பத்தி இப்ப எதுவும் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, பாட்டியால தானமா அந்த ராமசாமி இருக்கிற இடம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, அது ஏமா நீங்க மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், அப்போ உடனே சந்திரகலா சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, இப்ப எதுக்காக நீ அந்த கிழவியை பத்தி பேசிட்டு இருக்கிற, நீ அந்த பேச்சை விட மாட்டிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப மயில் வாகனம் சொல்றாங்க, சரி அத்தை நீங்க போட்டியில ஜெயிச்சாச்சு, இன்னும் அடுத்தது ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கவும், என்ன மாப்பிள்ள விஷயம் அப்படிங்கிறாங்க. போட்டியில தோத்து போயிட்டாக்கி அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் நம்ம வீட்டுக்கு வந்து வேலை செய்யணுமே, அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே சந்திரகலா வந்து பாக்குறாங்க. அந்த கார்த்தியும் அக்காவும் பேசாம தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, இந்த மயில் வாகனம் வேணும்னே எடுத்து கொடுத்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சலோட பார்க்கவும் அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணுங்க எல்லாத்தையும் வந்து அவன் வீட்டு முறவாச பெருக்கிறதுக்காக அவன் வர சொல்லுவான், அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், ஆமாத்த நாளையிலிருந்து அவன் நம்ம வீட்டில் வந்து முறவாசல் பெருக்க அவன் வருவான், இந்த கண்கொள்ளா காட்சியை ஊர் ஜனங்க அவ்வளோ வரும் பார்க்க வேண்டாமா, அதனால இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லணும், எல்லாரையும் சொல்லி நம்ம எல்லாரையும் வர சொல்லணும், அந்த சிவனாண்டி முத்துவேலுவையும் வந்து வர சொல்லிடணும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, அந்த சிவனாண்டிக்கு தக்க பாடம் கற்பிச்சு கொடுக்கணும், அவன் என்கிட்டயா சவால் விட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா இதை கேட்டுட்டு உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் தலையில முக்காடு போட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இதை கேட்டதுமே சந்திரகலா சொல்றாங்க, ஆமா இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்காக நானும் ஒவ்வொரு திட்டமா போட்டு கொடுத்தேன். ஆனா கடைசியில் என்ன நடந்துச்சுது, எல்லாத்தையும் அவன் சொதப்பி அவன் தான் கடைசியில் ஜெயிக்கிற மாதிரிக்கு எங்க அக்காவை பண்ணி வச்சுட்டான் அந்த கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போட்டு எல்லாருமே திட்டிட்டு இருக்கவும், இப்போ என்ன பண்றதுக்கு சந்திரகலா, நம்ம என்ன பண்றதுக்கு தெரியாம நாங்க வந்து அதாவது முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லாம நாளைக்கு முரல் வாசம் பெருக்கிறதுக்காக உங்களை அந்த மயில் வாகனம் வர சொல்ல போறான் அப்படிங்கிறாங்க. இதனால தானே நாங்களும் வந்து என்ன பண்றதுக்குன்னு தெரியாம இருந்துட்டு இருக்கிறோம். அன்னைக்கு தேவையில்லாம உங்க அக்கா கிட்ட சவால் விட்டது தப்பா போச்சுது, இப்படி நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும், இப்ப என்னங்க பண்றதுக்கு, அது மட்டும் இல்லாம ஊர் ஜனங்க அவ்வளவு வரையும் வீட்டுக்கு நாளைக்கு கூப்பிட போறானா அப்படின்னு சொல்லவும், ஐயோ என்ன மருமகளே நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உங்களை தேவையில்லாம அசிங்கப்படுத்துறதுக்காகவே அந்த கார்த்தியும் மயில் வாகனமும் இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, அந்த கார்த்தி சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் இப்ப என்ன முடிவெடுக்க போறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க மட்டும் இங்க வந்து மொரவாசல் பெருக்குனீங்கன்னா அவ்வளவுதான், மான மரியாதை எல்லாமே போயிரு அப்படிங்கவும், ஏற்கனவே தேர்தலில் தோத்து போயாச்சு, அப்பமே பாதி போயிடுச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், சரி சந்திரா நான் போனை வைக்கட்டுமா, எனக்கு மனசே சரியில்லைன்ட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா போனை பண்ணிட்டு திரும்புறாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் அங்கே சிரிச்சிட்டு நிற்கவும், என்ன சின்ன மாமியாரே உங்க கணவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், சரி நீங்களும் தான் என்ன பண்ணுவீங்க, அவரே வந்து துக்கம் தாழாம இருந்துட்டு இருப்பாரு, அவருக்கு 4 வாரத்தை ஆறுதலா சொன்னீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் மனசு இதா இருக்கும்ல அப்படிங்கவும், இங்க பாரு என்கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத பேசிட்டு தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா எரிச்சலோட அங்க போகவும், அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா மயில் வாகனம் சிவனாண்டியும் முத்துவேலையும் கூப்பிடுறதுக்காக போறாங்க. வாங்க வாங்க கிளம்புங்க, போட்டியில தோத்து போயிட்டீங்களா, சவாலை வந்து நிறைவேற்ற வாங்க அப்படின்னு சொல்லவும், சிவனாண்டியும் முத்துவேலும் எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க முறைக்கிறதெல்லாம் இருக்கட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனம் வந்து கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் என்ன பண்ணுறதுக்கு, சவாலை தோற்று போயிட்டோம், இப்போ அது வந்து நிறைவேற்றி தானே தீரணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வீட்டு முன்னாடி ஊர் ஜனங்களே நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன மகனே இந்த மாதிரிக்கு அவன் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் அவமானத்தால தலை குனிஞ்சு வராங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரவும் உடனே மயில் வாகனம் அவங்க கையில தொடப்பத்தை எடுத்து கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி இதை பார்த்துட்டு அடுத்ததான் ஒரு முடிவு சொல்றாங்க. அது என்ன முடிவு?